இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையாம் திருச்சபை இன்றைக்கு சலேசிய தோட்டத்தில் பூத்த சிறுமலர் புனித தோமினிக் சாவியோ அவருடைய நினைவு நாளை தான் கொண்டாடுகிறது. திருச்சபையில் பனிரெண்டு வயதுக்கு கீழே மாசில்லா குழந்தைகள் பலர் மறைசாட்சிகளாக குடும்பங்களோடு ஒன்றாக அல்லது பெரும் கூட்டத்தோடு ஒன்றாக மறைசாட்சியாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மறைசாட்சி அல்லாத பனிரெண்டு வயதே நிரம்பிய ஒரே புனிதர் புனித தோமினிக் சாவியோ தான். இவர் வந்து இத்தாலி தேசத்தில் தூரின் நகரத்துக்கு அருகில் இருக்கிற ஒரு கிராமத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டுல இவர் பிறக்கிறார். அதற்கு பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல தூய தொன்போஸ்கோ நடத்தி வந்த அந்த ஆரற்றி என்று சொல்லப்படுகிற மாணவர்களுக்கான அந்த இல்லத்தில் தன்னையே இணைத்துக் கொள்கிறார். முதல் முதலாக தொன்போஸ்கோவை சந்தித்த புனித தோமினிக் சாவியோ உண்மையாகவே ஒரு ஆன்மீக வழிகாட்டியை கண்டுகொண்ட உணர்வோடு தூய தொன்போஸ்கோவிடத்தில் சொன்ன வார்த்தைகள் இதுதான். தந்தையே, நான் கடவுளுக்கு உரிய ஒரு ஆடை, நீர் ஒரு தையற்காரர். கடவுளுக்கு விருப்பமான ஒரு உடையை என்னிடமிருந்து நீங்கள் தைத்து கொள்ளலாம் அப்படி என்று சொன்னாராம். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, புனிதத்துவத்திற்கு அடிப்படையாக இருக்க வேண்டிய ஒரு புண்ணியம் என்பது கீழ்ப்படிதல் என்பதை மிக தெளிவாக தன்னுடைய வாழ்வின் மூலமாக வாழ்ந்து இன்றைக்கு புனிதராக உயர்த்தப்பட்டிருப்பவர் தான் இவர். சிறு வயதிலேயே அன்னை மரியாள் மீதும் நற்கருணை மீதும் ஒப்புரவு அருட்சாதனத்தின் மீதும் அளவு கடந்த மதிப்பு வைத்திருந்தார். இந்த மூன்றின் ஒரு கூட்டு முயற்சியே பனிரெண்டே வயது நிரம்பிய தூய தோமினிக் சாவியோ புனிதராக உயர்வதற்கான மிக அடிப்படையான மூன்று காரணங்கள் என்று கூட சொல்லலாம். இவர் வந்து நம்முடைய பீட சிறுவர்களுடைய பாதுகாவலராக இருக்கிறார். அதற்கு பிறகு யார் யாரெல்லாம் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கிறார்களோ சிறுவர்கள், அவர்களுடைய பாதுகாவலராகவும் இருக்கிறார். சுக பிரசவத்திற்கான ஒரு பாதுகாவலர் தூய தோமினிக் சாவியோ. உங்களுக்கெல்லாம் ஆச்சரியம் வரும், எப்படி இந்த சிறு குழந்தை எப்படி சுகப்பிரசவத்திற்கான ஒரு பாதுகாவலராக இருக்க முடியும் என்பது. தூய தோமினிக் சாவியனுடைய தாய் கருவுற்றிருந்த பொழுது தூய தோமினிக் சாவியோ தொன்போஸ்கோவிடமிருந்து உத்தரையும் என்று சொல்லப்படுகிற ஸ்கேப்புலார், அன்னையினுடைய அந்த உத்தரையும் நாம் எல்லாமே போடுவோம், அதை பெற்று தன்னுடைய தாயினுடைய கழுத்தில் மாட்டியதாகவும், அதற்கு பிறகு சுக பிரசவத்தில் தூய தோமினிக் சாவியோடைய தங்கை பிறந்தார் என்றும் இன்றளவும் தூய தோமினிக் சாவியோ வாழ்ந்த அந்த நகரங்களில் அந்த கிராமங்களில் ஒரு பக்தி விசுவாசம் இருக்கிறது. எந்தெந்த குடும்பங்களில் ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதோ அந்த குடும்பங்களுடைய வாசலில் ஒரு அழகான நீல நிற ஒரு ரிப்பன் கட்டப்பட்டிருக்கும். எந்தெந்த குடும்பங்களில் பெண் குழந்தை பிறந்திருக்கிறதோ சுகப்பிரசவத்தில் பிங்க் கலரில் ஒரு அழகான ரிப்பன் கட்டப்பட்டிருக்கும். நிச்சயமாக அந்த குடும்பங்களில் தூய தோமினிக் சாவியுடைய பரிந்துரையால் தான் சுகப்பிரசவம் நடந்தது என்று இன்றளவும் ஒரு பக்தி முயற்சி அந்த கிராமங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல இரண்டு ஆண்டுகள் கூட முடிவுறாத ஒரு நிலையில தூய தோமினிக் சாவியோ தொன்போஸ்கோவுடைய இல்லத்திலிருந்து வீட்டிற்கு அனுப்பப்படுகிறார். காரணம், ஒருவித நுரையீரல் அழற்சி நோய் காரணமாக வீட்டிற்கு அனுப்பப்படுகிறார். பிறகு வீட்டிலேயே அவர் மரணம் அடைந்தார் என்றும், அதற்கு பிறகு தூய தொன்போஸ்கோ இந்த தோமினிக் சாவியோடைய ஒரு வாழ்க்கையை ஒரு புத்தகமாக எழுதி வெளியிட்டார். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் இவரை புனித நிலைக்கு உயர்த்திய பொழுது தூய தொன்போஸ்கோ எழுதிய இவருடைய அந்த வாழ்க்கை புத்தகமானது மிக முக்கியமான ஒரு ஆதாரமாக கருதப்பட்டது என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் வாழுகிற நம்முடைய தமிழகத்தில் சமீப காலங்களில் பலவிதமான காணொளிகள் இந்த வாட்ஸ்அப் மூலமாகவும் அல்லது சமூக வலைதளங்கள் மூலமாகவும் பகிரப்பட்டு கொண்டு வருகிறது. அதாவது பள்ளியில் படித்து கொண்டு இருக்கிற மாணவர்கள் ஆசிரியரை தாக்க முயற்சி செய்கிற ஒரு காணொளியும், ஆசிரியரை மிக தரக்குறைவாக விமர்சித்து அவரை தீய வார்த்தைகளால் பழித்துரைக்கிற ஒரு காணொளியையும், அதற்கு பிறகு பள்ளி மாணவர்கள் வகுப்பறையில் இருக்கிற அந்த மேசைகளை உடைத்து நொறுக்குகிற ஒரு காட்சியும், அதற்கு பிறகு பள்ளி மாணவிகள் மது அருந்தியும் அல்லது சிகரெட் புகைத்தும் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் மிக வேகமாக பரவியது. இதை ஒட்டிய தமிழகத்தினுடைய உயர் காவல் அதிகாரி ஒருவர் சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். சைலேந்திர பாபு என்கிற அந்த உயர் அதிகாரி அதில் மிக மிடுக்காக வந்து மாணவர்களிடத்தில் ஒரு நண்பன் பேசுவது போல அல்லது ஒரு பெற்றோர் பேசுவது போல ஒரு சில அறிவுரைகளை அவர் சொல்லியிருந்தார். அதாவது, தான் ஒரு அரசு மாணவர், அரசு பள்ளியில் படித்ததால் தான், நல்ல ஆசிரியர்களிடத்தில் கல்வி கற்றதால் தான் இந்த உயர்ந்த நிலைக்கு வந்திருப்பதாகவும், இப்பொழுது இருக்கிற மாணவர்கள் வகுப்பறையை வந்து ஒரு ஆதாயமாக கருத வேண்டும், ஆசிரியர்களை ஒரு ஆதாயமாக கருத வேண்டும், பள்ளியில் இருக்கிற விளையாட்டு மைதானத்தை ஒரு ஆதாயமாக கருத வேண்டும், பள்ளியில் இருக்கிற நூலகத்தை ஒரு ஆதாயமாக கருத வேண்டும். அப்படி அங்கு கொடுக்கப்படுகிற வசதிகளை அனைத்தையுமே ஒரு ஆதாயமாக கருதி அதை பயன்படுத்தி சரியான முறையில் ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுத்து கீழ்ப்படிந்து நடந்தால் தன்னை போல நீங்களும் உயரலாம் அப்படி என்கிற அழகான ஒரு அறிவுரையை கொடுத்திருந்த ஒரு காணொலியையும் நான் பார்த்தேன். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தூய தொன்போஸ்கோ, தூய தோமினிக் சாவியோ அழகான பக்தியான ஒரு புனிதமான ஒரு ஆசிரியர். அவருக்கு கிடைத்த அதே கீழ்ப்படிதலுள்ள ஒழுக்கமான விசுவாசம் உள்ள கடமையை நிறைவேற்றுகிற ஒரு மாணவன் தூய தோமினிக் சாவியோ. இன்றைக்கு திருச்சபையில் மிக இளைய வயதில் புனிதரான, பாவம் செய்வதை விட சாவதே மேல் அப்படிங்கிற விருத வாக்கோடு வாழ்ந்த ஒரு புனிதரைத்தான் இன்றைக்கு நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அன்புமிக்க பெற்றோர்களே, அன்புமிக்க ஆசிரியர்களே, அன்புமிக்க மாணவ செல்வங்களே, இந்த செய்தியை பார்க்கிற நாம் ஒவ்வொருவருமே இழந்து போன இந்த ஆசிரியருக்குரிய ஒரு மாண்பையும் இழந்து போன புனிதத்துவத்திற்கான ஒரு தேவையையும் உணர்ந்தவர்களாய் ஒவ்வொரு குடும்பத்திலும் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இறை நம்பிக்கையையும் இறை அச்சத்தையும் கடவுள் நம்மை பராமரிக்கிறார் என்கிற உணர்வையும், அதே நேரத்தில் ஒவ்வொரு பள்ளியும் வாழ்க்கையில் நம்ம முன்னேறுவதற்கு தேவையான ஒரு வாய்ப்பையும் வசதியும் ஏற்படுத்தி கொடுக்கிற திருக்கோயில் என்கிற உணர்வை கொடுத்து நம்முடைய பிள்ளைகள் ஆசிரியர்களையும் பெரியவர்களையும் போற்றி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து இறை அச்சத்தோடும் அல்லது இறை பராமரிப்போடும் வாழ்ந்து வாழ்க்கையில் வெற்றியாளர்களாக மாற வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு இந்த புனிதருடைய பரிந்துரையால் மன்றாடி ஜெபிப்போம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக.